Hi hello friends, welcome back to my channel. Today வந்து வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பில் தான் எப்போவுமே நான் போடுவேன் வீடியோஸ் எல்லாம். இன்றைக்கி வந்து நான் வீட்டில் இருந்து போடுறேன். ஒன்றும் இல்லை, இது ஹெட் பெயினாக இருக்குன்னு பால் காய்க்க வந்தேன். ஸோ பால் வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. சரி, அந்த பாலை வேஸ்ட் பண்ண மனசு வரல. அதனால அந்த பாலில் வந்து இன்னைக்கு நம்ம ரசகுல்லா பண்ண போகிறோம். என் பையன் வந்து
என்னம்மா உருண்டை உருண்டையா பெருசா இருக்கு.
பால் தீஞ்சு போச்சுடா, அதனால அம்மா இன்னைக்கு ரசகுல்லா பண்ண போகிறேன்.
ரசகுல்லா எனக்கு பிடிச்சாரே.
அதனால தான் வந்து சரி ஓகே அதை நம்ம ஒரு வீடியோவாக போடலாமா, முடிய பிடிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி நம்ம வீடியோ. இன்னும் ஸ்டாண்டில் பிடிக்காம கையில் ஃபோனை பிடிக்கிறது செம்ம பெயினாக இருக்குது. ஓகே, பால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது எப்படி நம்ம ரசகுல்லாவை பண்ணி இன்றைக்கி எப்படி சாப்பிட போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க, இது வந்து உங்களுக்கு ரிவ்யூ எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து என்னோட நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போவும் போல் இருக்கிறத மட்டும் தான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பிஸியாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா இது அரை லிட்டர் பால். அப்படியே தெரிக்குது, மேலே தெரிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதை நல்லா வந்து காய்ச்சிட்டேன். அதாவது என்ன சொல்கிறது, சிம்மில் போட்டு கொஞ்சம் அதை நல்லா மீ அதை அப்படியே மேலே தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு காய்ச்சிட்டேன். அடுத்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிடலாம். இப்போ ஒரு வழியாக அதை வடிகட்டிட்டேன் பாருங்கள். ஸோ நான் இப்போ எதுக்கு இதை மறுபடியும் ஒரு சும்மா ஒரு கூல் வாட்டரில் வைக்கிறேன்னா, யூஸ்வலாக இது வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தாலும் மேபி இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் இதில் இது பண்ணிக்கலான்ட்டு. மேபி இது எல்லாருமே கட்டிட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் உள்ளே உள்ளது எல்லாமே கொஞ்சம் க்ளீனாக வருமானு எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் நான் ஒரு சைடு ஃபோனையும் பிடிச்சி பண்ணிகிட்ருக்கேன்னா ஸோ கொஞ்சம் டிஃபிகலாக இருக்குது. பட் இதை அப்படியே கையை வச்சு அலசிட்டால் மறுபடியும் இறுக்கி புழிஞ்சிருவேன். அப்படி பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ப்ளைன் வாட்டராக இருந்தது என்ன கலரில் ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ அந்த புளிப்பு எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம். இனிமேல் நமக்கு வந்து சூப்பரான ரசகுல்லா ரெடி ஆயிரும். ஸோ நான் வந்து டைம் இல்லை, ஸோ கையிலே நல்லா எருத்தி புழிஞ்சு அப்புறம் குட்டி உரல் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நேரம் அமுத்தி வச்சுன்னா எனக்கு தண்ணி எல்லாம் டீ நல்லா டோட்டலாக போயிடும். சிலர் ரொம்ப நேரமாக எதுலையாவது கெட்டி போட்டிருப்பாங்க. பட் நான் கடைக்கு கிளம்பணும், ஸோ டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன லாஸ்ட்டில் டீ தான் குடிக்க முடியல தலைவலிக்கு. சரி, ஒரு ரசகுல்லா சாப்பிட்றலாம். ஓகே ஓகே இப்போ வந்து இவ்வளோதாங்க. இதைத்தான் நம்ம வந்து நல்லா நல்லா முடிஞ்ச அளவுக்கு மேஷ் பண்ணி பால் பண்ணி வச்சுட்டு அடுத்து ஜீரா ரெடி பண்ணிடலாம். ஓகே, நமக்கு நைன் பால் வந்திருக்கு. ஜீரா ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வாட்டர் அதில் கொஞ்சம் சுகர் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும்னு நிறைய போட்டிருக்கேன். ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ நம்ம இது கொதிச்சதுக்கப்புறம் இதை உள்ளே போட்டுற வேண்டியதான். பால் கொஞ்சம் ஓகே தான், ஓரளவு ஓகேவாக பண்ணியிருக்கேன். போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஜீரா கொதிச்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பாலாக எடுத்து உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் வாட்டர் நிறைய ஆயிடுச்சுல, எனக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியல. பட் ஆனால் ஓகேவாக வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். சிம்மில் வச்சு விட்டுறலாமா? கொஞ்சம் ஸ்பீடில் வைக்கலாம். டன். ரெடியான பிறகு காமிக்கிறேன். Rasmalai ready. Sorry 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 rasgulla rasgulla ready. ரசமலாயெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. ஓகே, பையன்களுக்கு கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய பாலாக வந்தால் நல்லாயிருக்கும்ல, பட் வரல. டன். ஃபோனில் பார்க்குறதுக்கு குட்டி முட்டை மாதிரியே இருக்குது. ஜீரா ரொம்ப சாப்பிட்டா கோல்ட் ஆயிரும், அதான் பயமாக இருக்குது. ஓகே,
வெயிட் பண்ணு.
சாப்பிட்றா. ம், இருடா எடுத்துறேன்டா. ரொம்ப சுடுது, பார்த்து ஊதி சாப்பிடு. பார்த்து வாய்க்குள்ளே கொசு போயிட போகுது.
அவன் தம்பி கூட ஊட்ட விட மாட்டேங்கிறான். ரசகுல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீங்களும் வீட்ல இதை ட்ரை பண்ணுங்க.
என் பிள்ளை யூடியூப்க்கு எப்படி பழக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்களா? இப்படிலாம் பண்ணாத. ஓகே, இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோ இனிப்பு போட்டோமே. பிடிச்சிருக்கா யோகேஷ்?
நல்லா இருக்கு.
லக்ஷன்? ஓகே, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, பரவாயில்ல. பால் கெட்டு போனால் இப்படி பண்ணி சாப்பிட்றணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஜாலியாக அந்த வீடியோ போட்டேன். யாரும் என்ன சொல்கிறது. Okay, bye.
Okay, bye bye friends.
எப்படிடா ஆஃப் பண்ணணும்? கொஞ்சம் தள்ளி போடா.